வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பத்தொம்போது மூன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு எட்டு ஐம்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்று இருபது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்கள் நேர்மையாக நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவுறவுகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள் பரிவுடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.